பாடல் இனிமையான ஒன்று. அந்த இனிமையான பாடல்களை மக்களிடத்தில் உள்ள செவிகளில் கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பானது ஒலி அமைப்பாளர்களுக்கு உண்டு. காரைக்கால் அம்மையார் ஆலய கலையரங்கில் இதுபோன்ற ஒலி அமைப்பாளர்கள் தங்களுடைய பணியால் எண்ணற்ற குரல்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். ஆம், காரை ஜி பூபதி அவர்களுடைய இந்த ஆடியோ வழங்கக்கூடிய மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சிக்கான முன்னோட்டம். மேடையில் பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்துதான் இவர்கள் உங்கள் செவிகளில் எங்கள் இசையை இனிமையாக தருகிறார்கள். ஒலியமைப்பாளர்கள் எம் போன்ற கலைஞர்களுக்கு கடவுள் என்று கூறுகிறார் பிரபல பின்னணி பாடகர்கள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவானது கோலாகலமாக நிறைவு பெற்றது. விடையாற்றி விழாவில் காரை ஒலிக்காவலர் ஜி பூபதி வழங்கிய ரிதம்ஸ் இன்னிசை நிகழ்ச்சியில் ஏராளமான ரசிகர்கள் கலந்து கொண்டனர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவானது பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியிருந்தது. விழாவில் மாப்பிள்ளை அழைப்பு, திருக்கல்யாணம், திருவைபவம், மாங்கனி இறைத்தல், அமுது படையல் என அடுத்தடுத்து நடைபெற்ற உற்சவங்களால் அம்மையார் ஆலயம் விழா கோலத்துடன் காணப்பட்டது. தமிழுக்கும் இசைக்கும் தொண்டாற்றிய அம்மையாரை ஆராதிக்கும் வகையில் இசைக்கலைஞர்கள் இசையஞ்சலியை புகழாஞ்சலியாக செலுத்தி வந்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வான விடையாற்றி உற்சவத்துடன் அம்மையார் ஆலய மாங்கனி திருவிழாவானது நிறைவு பெற்றது. விடையாற்றி உற்சவத்தில் காரை ஒலிக்காவலர் பூபதி குழுவினர் வழங்கிய ஜி ரிதம்ஸ் இன்னிசை நிகழ்ச்சியானது காண்போர் மனதை கண்கொள்ளச் செய்தது. திரைப்பட பின்னணி பாடகியும் சூப்பர் சிங்கரின் பரிதா பங்கு பெற்ற இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சித்தலைவர், துணை ஆட்சியர், அரசியல் பிரபலங்கள், ஆலய நிர்வாகிகள், கலைமாமணிகள், கலைக்காவலர்கள், கலைக்கோமாமணிகள் என ஒட்டுமொத்த திரையுலகமும் திரண்டிருந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
மேகத்தில் கூந்தலில் விளைத்தவளோ, விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ, மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ, மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிடச் செய்யும் மோகினியோ. அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடி. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே. மூங்கிலிலே காற்று வந்து ஊதிடக் கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
கங்கைக்கரை மன்னனடி, கண்ணன் மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி, உள்ளம் கவர் கள்வனடி, நெஞ்சில் எனும் அலைகளிலே நீச்சல் இடும் இளைஞனடி, வஞ்சிக் கொடி மடியினிலே மஞ்சம் இடும் தலைவனடி. உள்ளத்தை எடுத்தேன் உன் கையில் கொடுத்தேன், வெள்ளத்தை பிரிந்த நீரை போல் துடித்தேன். கங்கைக்கரை மன்னனடி, கண்ணன் மலர் கண்ணனடி, வங்கக்கடல் வண்ணனடி, உள்ளம் கவர் கள்வனடி. தாக்கு தரக்கு தருகிட தகதி.
காட்டாயோ ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா. ஆட்டினிலே நில் என்று கூறி நிறுத்தி வழி போனாளே, நின்றது போல் நின்றாள், நெடுந்தூரம் பறந்தாள், நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம், மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ. நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். அவள் செந்தமிழ் தேன் மொழி.
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள்.
மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காத்துக்கு ஓய்வதேது அடையேது. கலைக்கொரு தோல்வி கிடையாது, கிடையாது, கிடையாது.
பாலால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க.
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.